அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பரஞ்சோதியார் அருளி செய்த திருவிளையாடல் புராணம் திரு ஆலவாய் காண்டம் படலம் அறுபத்தி ஒன்று, பிட்டுக்கு மண் சுமந்த படலம். எம்பெருமானாகிய சிவபெருமான் வாத ஊர் அடிகளுக்காக இந்த வைகையை அழைத்த திருவிளையாடலை பார்த்தோம். இப்பொழுது பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட அந்த திருவிளையாடலை அகத்தியர் சொல்ல நாம் கேட்கலாம். சிவபெருமான் தன்னுடைய அன்பர்களுக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் வருகின்றதோ, எப்பெல்லாம் அவர்கள் வருத்தம் அடைகிறார்களோ, எப்பெல்லாம் மற்றவர்கள்னால அவர்களுக்கு ஏதாவது தொந்தரம் வருதோ அப்பெல்லாம் விடவே மாட்டாரு, அவர்களை சம்ஹாரம் பண்ணிடுவாரு. அப்படிதான் வாத ஒரு அடிகளை இந்த அரிமர்த்தன பாண்டியன் ரொம்பவும் துன்பம் செஞ்சான். கல்லை மேலே ஏத்துனா, இரும்பு சங்கிலியால கட்டி போட்டான், இன்னும் என்னென்ன கொடுமைகள் செய்யணுமோ அத்தனையும் செய்தான். சிவபெருமான் உடனே கோபம் வந்து அந்த வைகையை வரவழைத்தார். இப்ப வைகை ஆறு அப்படி வெள்ளம் கரை புரண்டு ஓடுது. மக்கள் எல்லாம் பயந்து போறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல தண்ணி வந்து ஊருக்குள்ளேயே வந்து எல்லாத்தையும் அழிக்க போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அரிமர்த்தன பாண்டியன் என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிக்கிறான். ஊர் மக்கள் எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த வாத ஊரடிகளுடைய பக்தியை தெரியாதனாலதான், இந்த வார வாத ஊரடிகளுக்கு அவன் துன்பம் செய்ததுனாலதான் இப்படி சிவபெருமான் கோபம் வந்து இந்த வைகையை வரவழைத்தாரோ அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்களாம். அரிமர்த்தன பாண்டியன் அமைச்சரவையை கூட்டினான். எல்லா அமைச்சர்களையும் வர சொன்னான். நீங்க இப்பொழுதே இந்த வைகை ஆற்றினுடைய வெள்ளத்தை கட்டுப்படுத்துவதற்கு ஏதாவது உபாயம் செய்யணும் அப்படின்னு சொல்றான். அவர்கள் எல்லோரும் கலந்து ஆலோசிச்சு சொல்றாங்க, அரசே, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய படைகள்ல இருக்கக்கூடிய வீரர்கள்லாம் கொஞ்சமா இருக்கிறாங்க. இப்போது அவங்கெல்லாம் வச்சு இந்த தடுப்பணையை நம்ம கட்டுனா கூட பத்தாது. அதனால வீட்டுக்கு ஒவ்வொரு ஆள் வந்தா மட்டும்தான் இந்த வைகை ஆற்றினுடைய வெள்ளத்தை நாம கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட சொல்லவும், அரிமர்த்தன பாண்டியனும் சரி நீங்க உங்க அதைப்படியே செய்யுங்கன்னு சொல்லிட்டார். ஒண்ணு தண்டோரா போடுறாங்க, வைகை ஆற்றுல வெள்ளம் வருது, அதனால கூலி ஆள் தேவைப்படுது, கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு ஆள் கண்டிப்பாக வரணும், வந்து வேலை செய்யணும்னு உத்தரவு, இது ராஜாவுடைய உத்தரவுன்னு ஊரெல்லாம் தண்டோரா போட்டாங்க. அப்ப அந்த மதுரையம்பதியில வந்தி கிழவின்னு ஒரு பாட்டி இருக்கா. சிவபெருமான் மேல அளவிட முடியாத அன்பு. அவளுக்கு கணவனும் கிடையாது, குழந்தையும் கிடையாது, உற்றாரும் கிடையாது, உறவினரும் கிடையாது. சிவபெருமான் ஒருத்தர் தான் அவளுடைய கதி. தினமும் புட்டு சுட்டு எல்லாத்துக்கும் கொடுப்பா. அந்த புட்டுல இருக்கக்கூடிய அந்த முதல் முதல்ல வரக்கூடிய அந்த புட்டை எடுத்து சுவாமிக்கு பாவனை காட்டுவாளாம். அவ உள்ளத்துல நினைக்கிறா, சுவாமி சாப்பிடுங்க சுவாமி, முதல் புட்டை நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா நான் எல்லாத்துக்கும் விற்கிறேன் அப்படின்னு சொல்லி தினமும் சிவபெருமானை வேண்டி அப்படி உண்பிப்பாளாம். ஒரு தாய் எப்படி குழந்தைக்கு ஊட்டுகின்றாலோ அதே போல பாவனை செய்வாளாம். அது செஞ்சதுக்கு அப்புறம் தான் மற்றவர்களுக்கெல்லாம் புட்டு சுட்டு அப்படியே வித்து தன்னுடைய வயித்தை கழுவிட்டு வர்றா. அப்ப அவ நினைக்கிறா, இப்படி ராஜா வீட்டுக்கு ஒரு ஆள் வர சொல்லி சொல்லிட்டாரு, நம்ம கிட்டதான் யாருமே இல்லையே, நம்ம என்ன பண்றது, நம்ம ராஜாவுடைய தண்டனைக்கு நம்ம ஆளாகிறோமோ அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறா. சரி, யாராவது கூலியாள் கிடைச்சா நம்ம நம்ம புட்டு ஏதோ பணம் காசு கொடுத்து அவனை வேலைக்கு வச்சிடலாம் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இருக்கும்போது சிவபெருமான் பார்த்தாரு, இந்த வந்திய கிழவிக்காக, அவளுக்கு வீடு பேறு கொடுப்பதற்காகவும் வாத ஊர் அடிகளுக்காகவும் சிவபெருமான் எத்தனை கோலம் போறாரு பாருங்களேன். அவர் நினைச்சா அந்த நந்தியை தேவன் அனுப்பி விடலாம், சிவகணங்களை அனுப்பி விடலாம், பூதகணங்கள் கைவசம் வச்சிருக்காரு, தேவர்களை கைவசம் வச்சிருக்காரு, எல்லாமே அனுப்பி விடலாம்ல. ஆனா மெய்யடியார்களுடைய மனம் உருகி வேண்டும்னா அவர் தானே வருவாரு. நாம கோவிலுக்கு போவோம், போன வேகமா போவோம், அப்புறம் கடத்துல சிவசிவா சிவசிவா கணத்துல போட்டுட்டு அப்படியே கும்பிட்டுட்டு உடனே வேகமா வருவோம். அது கும்பிடுறது கிடையாது. உள்ள முருகி மனம் வேண்டி மனம் ஒருநிலைப்பட்டு நம்ம கடவுளை கும்பிட்டோம்னா சிவன் அடியார்களுக்காக எப்பொழுதும் ஓடி வருவாரு சிவன். அவரே வர்றாரு. அவர் எப்பேற்பட்ட அழகர் தெரியுமா? பொன்னார் மேனியனே, இளஞ்சூரியனை போன்றவனே, சிவந்த மேனியுடையவனே அப்படின்னு ஒவ்வொரு புலவர்களும் சரி, ஒவ்வொரு சிவனடியார்களும் அவரை பாடுறாங்க. இப்ப எந்த கோலத்தோட வர்றாரு தெரியுமா? அழுக்கடைஞ்ச ஒரு கிழிந்த துணி இடுப்புல கட்டிக்கிறாரு, தலையில ஒரு சும்மாடு அது கிழிஞ்சு தொங்குது அழுக்கா, அப்புறம் கையில ஒரு மர வெட்டி, அந்த மண்ணை எடுத்து வெட்டி போடுறதுக்கு ஒரு மம்புட்டி, ஒரு தட்டு எடுத்து தட்டை தலையில கவுத்திக்கிட்டாரா. எப்படி வேஷம் போடுறாரு பாருங்க. தலையில வந்து தலையில சட்டியை கவுத்துக்கிட்டு இந்த மண்வெட்டியை எடுத்துக்கிட்டு மம்புட்டியை எடுத்துக்கிட்டு அதை ஒரு பக்கம் தோல்ல மாட்டிக்கிட்டு வராராம். கூலிக்கு ஆள் வேணுமா, கூலிக்கு ஆள் வேணுமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தெருவாக அவர் போகாம வந்து எந்த தெருவுல இருக்காளோ அந்த தெருவுக்கு தான் போறாரு. வேதத்துக்கு பொருளறி செய் பொருளறுதி செய்தவன் கண்ணுவருக்கும் கருக்கருக்கும் வேதத்தை எடுத்து கல்லால மரத்துக்கடியில இருந்து போதனை செய்த அவரு, அவருடைய திருவடியை எல்லாரும் பார்க்கணும் பார்க்கணும்னு அழுகுறாங்க. திருமாலும் அந்த பிரம்மனும் காணாம அழுகுறாங்க. ஒரு நாளும் பார்க்க முடியாம பல லீலைகளை செய்தாங்க. ஆனா அப்படிப்பட்ட அந்த திருவடிகள் இந்த மதுரையம்பதியில வந்திக்காகவும் வாத ஊர் அடிகளுக்காகவும் தரையில் நடந்து வருது. அந்த பொன் போன்ற பாதங்களை இந்த மதுரையில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பார்ப்பதற்கு என்ன தவம் செஞ்சாங்க. அந்த திருவடி தாமரை நோக வேதத்தையே ஆடையாக உடைய, வேதத்தையே திருவடியாக இருக்கக்கூடிய சிவபெருமான் அப்படியே நடந்து நடந்து வர்றாரு. வந்து பாக்குறாரு, அப்படி வந்திய பாக்குறாரு. ஆஹ் பாட்டி என்ன பண்றீங்க அப்படின்றாரு. என்னப்பா நீ யாருப்பா? இப்படி பார்த்த உடனேயே அவளுக்கு அளவிட முடியாத அன்பு வந்துருச்சான். ஏன்னா அவர் கிழிந்த ஆடையை கட்டியிருக்கலாம், கிழிந்த தலைப்பாகைய வந்து அந்த சும்மாடுன்றதையும் வச்சிருக்கலாம். ஆனா முகத்தை மறைக்க முடியுமா? தேஜஸை மறைக்க முடியுமா? ஒளி பொருந்திய கண்களை மறைக்க முடியுமா? அந்த நெற்றி கண்ணை வேணா அவர் மறைச்சிருக்கலாம், ஆனா அவருடைய கண்கள் ஒளி பொருந்திய அந்த கண்களை மறைக்க முடியுமா? பாக்குறாரு. இப்படியே இப்ப பாக்குறா, யாருப்பா நீ அப்படின்னு கேக்குறா. ஒண்ணு இல்ல பாட்டி, நீ தான் கூலிக்கு ஆள் வேணும்னு சத்தம் போட்டுட்டு இருந்தேல, அதுக்கு தான் நான் வந்தேன். பாண்டியன் சொல்லி அறிவிச்சிருக்கிறான், வீட்டுக்கு ஒரு ஆள் வரணும்னு, நீ எனக்கு ஏதாவது கொடு, உனக்கு பதிலா நான் போறேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. அதுக்கு வந்தி பாட்டி சொல்றா, அப்படியா சாமி, என்கிட்ட கூலி கொடுக்கறதுக்கு எந்த காசும் இல்லை சாமி, பொற்காசுகளும் இல்லை, வெள்ளி காசுகளும் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றா. அதுக்கு சிவபெருமான் சொல்றாரு, அதெல்லாம் கொடுக்க வேண்டாம், நீ புட்டு வச்சிருப்ப பாரு, அது அந்த உதிரியா இருக்கும் பாரு, அதை புட்டு செய்யும் போது மிச்சமா இருக்கும் பாருங்களேன் அந்த புட்டு, அதை கொடு, அதை எனக்கு கொடுத்தா போதும் கூலியா, நான் உனக்கு பதிலா போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு வர்றேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. சரிப்பா சரி நீ போயிட்டு வா அப்படின்னு இவ சொல்லும் போது, பாட்டி அதிகமா பசிக்குது, தாங்க முடியல எனக்கு, எனக்கு நீ புட்டை முதல்ல குடு, நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமே உனக்கு வேலை செய்யறேன் அப்படிங்கிறார். இந்த உலகத்துக்கே படி அளக்கிற சிவபெருமான் பசியில துடிக்கிறாராம். எப்படி ஒரு நாடகம் நடக்கிறாரு பாருங்க. உடனே பாட்டி வந்து அந்த அழு அவ வச்சிருக்கிற அந்த துணி அதை விட அழுக்கா இருக்கான் பரஞ்சோதியார் சொல்றாரு. அதை எடுத்து அப்படியே அந்த புட்டை போட்டு கையில போட்டு அந்த துணியில கொடுக்குறா. ஆனா உலகத்துக்கு ஆடை கொடுக்குற அந்த சிவபெருமான் இப்படி துணியை வந்து அந்த துணியை கையில ஏந்துறாராம். அழுக்கு துணியை கையில ஏந்தி அந்த பிட்டை வாங்குறாராம், வாங்கி சாப்பிட்றாராம். சொல்றாளா, மகனே ருசியா இருக்கா சுவையா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, ரொம்ப ருசி அம்மா, ரொம்ப ரொம்ப ருசி, தாங்க முடியாத அளவுக்கு ருசியா இருக்கு, சுவையா இருக்கு அப்படின்றாரு. சரி, ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டா அந்தி. சரி சரிப்பா நீ எனக்காக போய் வேலையெல்லாம் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி இவ அனுப்பிச்சு விட்டா. சிவபெருமான் வர்றாரு நடந்து. அப்படி நடந்து வரும்பொழுது அங்க அந்த வேலைக்கு நிர்ணயம் பண்ணி வேலைக்கு ஆளை எழுதிட்டு இருக்காங்க பாருங்க, யாரோட பிரதிநிதியா வர்றாங்கன்னு சொல்லி. அவங்க எல்லாம் பாக்குறாங்களா, யாரா இது இப்படி ஒரு அழகான ஒரு இளைஞன் வர்றானே, யார் இது, பார்த்தா பெரிய இடத்து பிள்ளை மாதிரி இருக்கிறான், ஆனா உடைய பார்த்தா கிழிந்த மாதிரி இருக்குது, தலையில வேற கிழிஞ்சு போன சும்மார வச்சிட்டு இருக்கிறான், தட்டை வேற தலையில கவுத்தி வச்சிருக்கிறான், கையில மம்புட்டியை வச்சுக்கிட்டு ஒண்ணும் தெரியாத போல படுறானே, ஒருவேளை பணக்கார வீட்டுல பிறந்து அதுக்கப்புறம் ஏழையா இருப்பான் போல தெரியுது, அதுதான் அந்த முகத்துல தேஜஸ் போல அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல வந்தோடனே, ஆஹ் நீ யாருப்பா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு உட்கார்ந்து அந்த கணக்காளர் கேட்கறாங்க. அப்ப சிவபெருமான் சொல்றாரு, அந்த வந்தி பாட்டி இருக்கு பாரு, அந்த வந்தி கிழவிக்கு நான் தான் கூலியாளு, அதுக்கு பதில் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உன் பேர் என்ன? உனக்கு என்ன தெரிஞ்சிச்சோ அதை எழுதிக்கோ. பேரை சொல்ல மாட்டாரு, உனக்கு என்ன தெரிஞ்சிச்சோ அதை எழுதிக்கோ, உன்னை வந்தியினுடைய ஆள் அப்படின்னு எழுதுறாரு. அந்த கணக்காளர் எழுதிட்டான். சரி போய் இந்தாப்பா, உனக்கு இந்த இடம் தான், உன் வந்தி பாட்டியுடைய இந்த இடம் தான், இதை தான் நீ சரி பண்ணணும். ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க பங்கை வந்து அங்க பிரிச்சு போட்டாங்க அப்படின்னு இவர் காமிச்சோன்னே சிவபெருமான் போறார். உம் போயிட்டு அந்த பிட்டை பூரா தின்னு முடிச்சிட்டாரு. திட்டு தின்னு முடிச்சதுக்கு அப்புறமா அங்க போய் மம்பட்டி எடுத்து இப்படி வெட்டுவாரு, அப்படி கீழே போட்டுருவாரு. அப்புறம் மம்பட்டி எடுத்து மண்ணை வெட்டுவாரு. அந்த போட்டிருக்க அந்த தகர சட்டி இருக்கு பாரு, சட்டியில போடுவாரு. திருப்பி தூக்கும்போது கனமா இருக்குன்னு திருப்பி கீழே கொட்டுவாரு. திருப்பி நேரா வந்துகிட்டே போவாரு. போய் எனக்கு ரொம்ப பசிக்குது, இன்னும் கொஞ்சம் புட்டு கொடு, இந்தாப்பா தர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி திருப்பியும் புட்டை தர்றா. இந்த பாரு, நீ அங்க போய் ரொம்ப எனக்கு பசி எடுக்குது, என் ஆடையில கொஞ்சம் போடு அப்படின்னு அதை போட்டு முடிஞ்சுக்கிறாரா. அப்படி முடிஞ்சுக்கிட்டு திருப்பியும் வந்துடுறாரு. அங்க வந்து பார்த்தா அத்தனை பேரையும் வேலை செய்ய விடாம புட்டு வேணுமா புட்டு வேணுமா அப்படின்னு கேட்கிறாராம். அவங்கெல்லாம் என்னடா இவன் வித்தியாசமா இருக்கிறான், செய்யறதெல்லாம் செய்யாம வேலையை செய்யாம இப்படி வந்து மற்ற ஆட்களுடைய வேலையும் கெடுக்கிறானேன்னு எல்லாரும் நினைக்கிறாங்களாம். அவங்க அவங்க பாவம் கொண்டு போய் மண்ணள்ளி போடவும், பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் வெட்டி கொண்டு வந்து தடுப்பணை போடுறாங்களாம், தலைகள் எல்லாம் கட்டி கொண்டு வந்து போடுறாங்களாம், வைக்கோல் பிரிகளை கொண்டு வந்து கட்டி அதை போடுறாங்களாம், களிமண்ணை எடுத்து பூசுறாங்களாம். இப்படி உயர உயரமான மரங்களை எல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து அங்க அடுக்கி இந்த தவறு இந்த செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் அங்க விளையாடிட்டு இருக்கிறாரு.
அம்மா அப்பா இல்லாதவர் விளையாடி அவர் பார்க்கல இல்லையா, அதனால விளையாடுறாராம். அப்புறம் என்ன பண்றாரு, ஆட ஆரம்பிச்சிடறாரு. அவருக்கு தான் ஆடல் ரொம்ப பிரியமாச்சே. அந்த வெள்ளியம்பலத்துல ப பதஞ்சலி முனிவருக்காகவும் அந்த வியாக்கரபார முனிவருக்காகவும் சாப்பிடலேன்னு ஆடுனாரு. நடராஜர் அவருக்கு பிடிச்சது அதுதானே. இப்படி நடனம் ஆடுறாராம். பாடிக்கிட்டு நடனம் ஆடும்போது மற்றவர்கள்லாம் வேடிக்கை பார்க்கறாங்களாம். என்னடா இது இப்படி ஆடுறாரு, இப்படி ஒரு தேவகானமா இருக்கு, அப்படி மதி மயங்குறாங்களாம், அப்படி ஆடுறாராம். அப்படி பாடி முடிச்சுட்டு வைகாத்துல குதிக்கிறாராம், நீந்துறாராம், இந்த சட்டியை சுழி சுழிச்சு விட்டுட்டு விளையாடுறாராம். திருப்பி மேல வர்றாரு, மறுபடியும் மண்ணை எடுப்பாராம், திருப்பி கீழே கொட்டுறது, மற்றவர்கள் வேலை செய்ய விடாம தடுக்கிறது, இப்படி எல்லாம் செய்துட்டு விளையாடுறார். கண்ணன் எப்படி அந்த காலத்துல பிருந்தாவனத்துல விளையாடினாரோ அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. யசோதைக்கு மகனா பிறந்து விளையாடினாரு. சிவபெருமானுக்கு இப்பதான் வந்து ஒரு அம்மா கிடைச்சிருக்காங்களே, அப்புறம் அவர் விளையாட மாட்டாரா? அவருக்கு எவ்வளவு நாள் ஆசையோ இப்படியெல்லாம் விளையாடணும். அதை விட ஒண்ணு செஞ்சாரு பாருங்க, விசில் அடிக்கிறாராம். அப்படி விசில் அடிக்கிறாராம். எல்லாருடைய கவனத்தையும் இவர்கிட்ட திருப்புறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவருடைய பங்கு அடைபடாம அங்க அப்படியே நிக்குது. அப்ப இந்த ஆளுகள்லாம் பாக்குறாங்க, வேலை செய்ய பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பாக்குறாங்க. உம் இந்த வந்தியோடைய இடம் மட்டும்தான் அடையாம இருக்குது, மத்ததெல்லாம் அடைஞ்சிட்டு இருக்குது. அது ஒரு சின்ன ஓட்டையா இருந்தா கூட மற்றது அடையும் போது இதை அடைக்கலைன்னா அது வழியா ரொம்ப வெள்ளம் வந்து புகுந்து ஊரையே அழிச்சிரும். அப்ப ராஜா கிட்ட போய் எல்லாரும் சொல்றாங்க, எவனோ ஒருத்தன் வந்திருக்கிறான், அவனை பார்த்தா பெரிய வீட்டு பிள்ளை மாதிரி இருக்குது, அவ்வளோ தேஜஸா இருக்கிறான், அவன் பங்கு மட்டும் அடையல அப்படிங்கிறாங்க. இந்த ஆட்கள் வந்து இவரை பார்த்துட்டு இவரை அடிக்கலாமோ திட்டலாமோன்னு பக்கத்துல போகும்போது அந்த முகத்தை பார்த்தோன்னே மதி மயங்குறாங்களாம், அடிக்கவே பயப்படுறாங்களாம். என்ன பண்றது, வேண்டாம் அடிக்க வேண்டாம்னு மனசு மாறிடுறாங்களாம். இப்ப மறுபடியும் போயிட்டு அப்புறம் தான் போய் அரசர்கிட்ட சொல்றாங்க, அரிமர்த்தன பாண்டியன் பார்த்தான். அரிமர்த்தன பாண்டியன் பக்கத்துல வந்து அந்த சிவபெருமானுடைய அந்த கூலியால் தோற்றத்தை பார்க்கறான். இவனுக்கு பார்க்கும்போது கூட தோணி இருக்கணுமா இல்லையா, இப்படி ஒரு தேஜஸான ஒளியோட ஒருத்தன் இருக்கிறானே, இன்னமும் விஷயம் இருக்கேன்னு உணரவே இல்லை. உணராம உடனே எதையுமே யோசிக்காம கோவம் வந்து பக்கத்துல அந்த ஆட்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவர்கள்லாம் கையில பெரம்பு வச்சிருப்பாங்க, தங்க பெரம்பு. ஏன்னா ராஜா அடிக்கிறதுக்கு அவங்க சேவகமா பின்னாடியே குச்சியை தூக்கிட்டு வருவாங்க. உடனே வாங்கி அந்த தங்க பெரம்பை வாங்கி அந்த சிவன் எல்லோ உலகத்துக்கும் படி அளந்தாரே அவருடைய முதுகுல பளீர்னு ஒண்ணு வச்சான். அவ்வளவுதான், இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேத்துக்கும் அடி விழுகுது. இந்த ஊர் மக்களுக்கு எல்லாத்துக்கும், பறவைகளுக்கும், விலங்குகளுக்கும், சிவகணங்களுக்கும், சிவலோகத்துல இருக்கவங்களுக்கும், பிரம்மனுக்கும், திருமாலுக்கும், இந்திரனுக்கும், இந்த உலக உயிர்கள் எல்லாம் சிவபெருமானால் ஆக்கப்பட்டவர்கள் என்பதற்கு அடையாளமாக அத்தனை பேத்துக்கு உடம்புல அடி விழுந்து எல்லாத்துக்கும் குறி பதிஞ்சிருச்சான். எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அப்படி பட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த சிவபெருமான் கூலியாளாக வந்தாரே, அவர் ஒரே ஒரு தட்டு கையில மண் வச்சிட்டு இருக்கிறாரு. அதை எடுத்து அந்த இடத்துல போடவும் அப்படியே அந்த அவருடைய பங்காக இருக்கக்கூடிய அடைபடுறது அப்படி உயர உயரமா வளர்ந்து அப்படியே அடைச்சிருச்சு, மறைஞ்சிட்டாரு.
மறைஞ்சப்பவாவது இந்த அரிமர்த்தன பாண்டியன் யோசிச்சிருக்கணும். ஆனா அதை யோசிக்கல. அப்ப எல்லாரும் நினைச்சாங்களா, எல்லாம் இந்த வந்தி பாட்டி செய்யற வேலைதான், அவ என்னமோ மாயஜாலம் பண்ணிதான் இப்படி பண்றா அப்படின்னு எல்லாரும் நேரா வந்தி பாட்டி வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. வந்தி பாட்டிக்கு முன்னாடி காதுக்கு போயிருச்சு. போய், பாட்டி உனக்கு தெரியுமா இந்த விஷயம், நீ அனுப்பி விட்ட ஆளு ஒரு வேலையும் செய்யாம அவன் அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருந்தான், இப்ப ராஜா வந்து கோபத்துல போயிட்டு இருக்கிறாருன்னு வந்து சொல்லிட்டான். உடனே வந்தி பாட்டிக்கு ரொம்ப கவலையாயிருச்சு. எம்பெருமானே சிவபெருமானே திரிபுரை எரித்தவனே ஏன்பா இப்படி சோதனை அழுதுகிட்டு இருக்கும் பொழுது வானத்திலிருந்து வேத கோஷங்கள் ஒலிக்குது, பல இயங்கள் ஒலிக்குது, பூமழை பொழியுது, அப்படியே புஷ்பக விமானம் இறங்குது. அதுல தேவர்கள் எல்லோரும் வர்றாங்க, சிவகணத்தவர்கள் வர்றாங்க, நந்தி தேவர் எல்லோரும் இறங்கி வர்றாங்க. வந்தி பாட்டியை கீழே வந்து முன்னாடி வந்து இறங்கி, அம்மா வா, முழிக்கிறா என்னன்னு, சிவபெருமானுக்கே அம்மாவா ஆயிட்டால. அப்ப சிவபெருமானுடைய அம்மாவை எப்படி கூட்டிட்டு போகணும்? ஆதியும் மந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதி அவரு. ஆனா அவருக்கு ஒரு அம்மா பாருங்களேன். வா அம்மா வாமா போலாம், சிவபெருமான் உங்களை கூட்டு வர சொன்னாருன்னு சொன்ன உடனே அளவிட அளவிட முடியாத மகிழ்ச்சி அடைஞ்சிட்டான். உடனே வேகமா போய் போகவும் அப்படியே கை தாங்களாக புஷ்ப விமானத்துல ஏத்தி உட்கார வச்சு அப்படியே வானத்துல கிளம்பிருச்சு. அப்படி எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட்டு மேல போகுது. போக போக பாக்குறாங்க, அரிமர்த்தன பாண்டியன் வந்துட்டான். அவனும் பார்த்துட்டான். சொக்கநாதா சுந்தரபாண்டியா, ஏன்பா இப்படி என்னை சோதிக்கிற, நான் என்ன தவறு செஞ்சேன் அப்படின்னு அள்ளு அழுன்னு அழுகுறான். அப்ப சிவபெருமான் அசரீரியாக சொல்றாரு, வாத ஊர் அடிகள் உனக்கு கண்ணு போலவும் கவசம் போலவும் இருந்தார். ஆனா என் மேல அவனுக்கு அளவிட முடியாத பக்தியை உடையவனா இருந்தான். இந்த பக்தியை உலகத்துக்கு காட்டுவதற்காக தான் நான் இந்த திருவிளையாடலாம் செஞ்சேன். நீ கொடுத்த பொண்ணும் பொருள் எல்லாம் என் கோயிலுக்கு திருப்பெருந்துறையில வந்து அவன் திருப்பணி செய்து செலவழிச்சிட்டான், அடியார்களுக்கு கொடுத்து அவன் உதவிட்டான். அப்ப இதெல்லாம் உன்னுடைய பொண்ணுதான், ஆனா உனக்கு அவன் சிவ புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்கிறான். அது உன்னுடைய காசுனால உனக்கு இந்த புண்ணியம் வந்துருச்சு. ஆனா அதை நீ தெரிஞ்சுக்காம அந்த வாத ஒரு அடிகளை நீ வந்து என்ன பண்ணுன, தண்டனை செஞ்ச, துன்பம் செஞ்ச. நான் அதுக்கப்புறமும் கூட உனக்கு பரியெல்லாம் நான் கொடுத்தேன். அப்ப கூட உன்னுடைய சந்தேக மனசு, உன்னுடைய மனது தெளியாமைனாலதான் அந்த குதிரையெல்லாம் நான் மறு மீண்டும் நரியாக மாத்தி நான் காட்டுக்கு ஓட செய்தேன். அது என்னுடைய திருவிளையாடல் தான். இந்த வந்தி பாட்டிய மேல மிகவும் அன்புடையவளாக இருந்தா அவளுக்கு முக்தி கொடுப்பதற்காக தான் நான் வந்து அங்கிருந்து வந்து இந்த திருவிளையாடலை நான் செஞ்சேன். உன்னை உன்கிட்ட வந்து நான் பிரம்படிப்பட்டேன் அப்படிங்கிறாரு. இந்த வாத ஒரு அடிகளை வந்து நீ சிறையில் அடைச்சு வச்சிருக்க, அதை நீ விடுவிச்சிரு. அவர் இஷ்டப்பட்டா இருக்கட்டும், இல்ல அவருடைய போக்குல விட்டுடு. இந்த இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் அப்படின்னு சிவன் அசரீரியா சொல்லவும் அரிமர்த்தன பாண்டியன், ஐயோகோ நான் தப்பு செஞ்சுட்டேனே சுவாமி, என்னை மன்னிங்க, நான் எப்ப எப்பேற்பட்ட ஒரு தவறு இழைத்தேன், அந்த மூஞ்சியை பார்த்தோன்னா தேஜஸ் ஒளி விட்ட போது கூட நான் அதை தெரிஞ்சுக்காம உங்களை பிரம்பால் அடிச்சேனே. அன்று சாக்கிய நாயனாரு பூஜை பண்றேன்ற பேர்ல கல்லால உங்களை அடிச்சாரு. அர்ஜுனன் அன்று உங்களுடைய பாசுபத அந்த அசுரத்தை பெறுவதற்காக அந்த அவனும் வந்து உங்களை அடிச்சான், அந்த வில்லால அடிச்சான். இப்ப நானும் உங்களை பிரம்பால அடிச்சுட்டேனே சுவாமி, என்னைய மன்னிங்க மன்னிங்கன்னு சொல்லி அழுது கதறிக்கிட்டு ஓடுறான். அப்ப அவனை அந்த வாதவூர் அடிகளை விட்டுட்டாங்க அவங்க. வாதவூர் அடிகள் என்ன பண்றாரு, நேரா கோவிலுக்கு போயிட்டார். எம்பெருமானாகிய சிவபெருமானுடைய சுந்தர பாண்டியனாக இந்த மதுரையில் அவதரித்து இந்த மதுரையை பதியை ஆண்ட எட்டு யானைகள் தாங்க பெற்ற அந்த இந்திர விமானத்தின் கண் இருக்கக்கூடிய அங்கையர் கண்ணியையும் சிவபெருமானையும் பார்க்கறதுக்காக அழுது புலம்பிக்கிட்டு வாதவூர் அடிகள் அங்க போய் நின்று பாடிக்கிட்டு இருக்கிறார், துதி பாடிக்கிட்டு இருக்கிறாரு. என் தந்தையே, இந்த உலகத்துக்கெல்லாம் இறைவனே, அடியார்களுக்கெல்லாம் அடியாரே, எங்களுடைய அருளை போக்குவதற்காக எங்களுடைய எவ்வளவு கருணை செய்தாய்ன்னு அழுதுகிட்டு இருக்கும் போது இந்த அரிமர்த்தன பாண்டியன் தவறையெல்லாம் உணர்ந்து வேகமா ஓடுறான். கோயில் என்று பாராம எப்பயுமே கோயிலுக்குள்ள போகும்போது கடவுளை மட்டும்தான் நம்ம விழுந்து வணங்கணும், மற்றவர்களை நம்ம கோயில வணங்கக்கூடாது. சில பேர் அப்படித்தான் பொண்ணு மா பாப்பிள பொண்ணு மாப்பிள்ளை பாப்பாங்க கோவில்ல போய், அது தெரியாம வணங்குமான்னு சொல்லி கோயிலுக்குள்ள அந்த பெரியவங்களை வணங்க சொல்லுவாங்க அந்த பொண்ணை. அது தவறு, அப்படி செய்யக்கூடாது. இறைவர் மட்டும்தான் ஒரு கோயில்ல இருக்காரு, அவரை மட்டும்தான் வணங்கணும். அது கூட தெரியாம அரிமர்த்தன பாண்டியன் வேகமா போய் வாத ஊர் அடிகள் கால நெடுஞ்சான் கடையா விழுந்தார். எந்திரி அரசே, எந்திரிங்க எந்திரிங்கன்னு பதறாரு வாத ஊரார். அப்ப கூட அவர் மே அவருக்கு முகத்துல ஒரு சிறு கோபம் கூட இல்லையா. ஏன்னு சொன்னா, உன்னுடைய பொண்ணாலதான் நான் திருப்பணி செஞ்சேன், உனக்குதான் எல்லாமே அந்த புண்ணியம் அப்படின்னு சொல்லி சிரித்த முகத்தோடு இருக்கும்போது அரிமர்த்தன பாண்டியன் சொல்றான், சுவாமி ஐயா, நீங்க எனக்கு பெரிய அமைச்சரா இருந்து எனக்கு எல்லா விதத்தையும் உதவி செஞ்சீங்க, ஆனா தெரியாம நான் இப்படி பண்ணிட்டேன், நான் தெரிஞ்சிருக்கணும், ஆழமா உங்ககிட்ட நான் கேட்டிருக்கணும், ஆனா அதை தெரியாம என்னை மன் நான் செய்துட்டேன், தெரியாத செய்த தவிர நீங்க மன்னிச்சிடணும் மன்னிச்சிடணும் அழுகும் போது அவர் சிரிச்சுக்கிட்டே இருக்காராம். நீங்க என்னை திட்டுனா கூட என்னை அடிச்சா கூட நான் பொறுத்துக்குவேன், ஆனா எல்லாமே மறந்து மன்னிச்சு இப்படி புன்னகை பூக்குறீங்களே அதை தாங்க முடியலன்னு அரிமர்த்தன பாண்டியன் அழுதானா. பரவாயில்ல, நீ இந்த நாட்டுல எல்லா மக்களையும் நன்றாக வாழ்வித்து நீ வளமோடு வாழணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு. அப்ப அரிமர்த்தன பாண்டியன் சொல்றான், நீங்க எங்கேயும் போகக்கூடாது சுவாமி, நீங்க இங்கதான் இருக்கணும், என் கூட தான் இருக்கணும். அப்ப அவர் சொல்றாரு, இல்ல நான் இங்க இருக்க மாட்டேன், எனக்கு கடவுள் எம்பெருமான் சிவபெருமான் எனக்கு எனக்கு உத்தரவு பிறப்பிச்சிட்டாரு. என்னுடைய குருநாதர் கல்லால மரத்துக்கடியில இருந்து சனகாதி முனிவர்களுக்கு எப்படி போதனை செய்தாரோ அந்த குரு எனக்கு கண்ணு திறந்துட்டாரு. அவர் எங்க போக சொல்றாரோ அங்க கால் போன போக்குல நான் போறேன், என்னைய நீங்க விடுவிக்கணும், என்னை விட்டுறணும்னு கெஞ்சிக்கிட்டு அங்கிருந்து வாத உரடிகள் கிளம்பிட்டாரு.
அரிமர்த்தன பாண்டியன் மறுபடியும் கோயிலுக்குள்ள போறான். சுவாமி என்னைய மன்னிச்சிடுங்க, நான் இனிமே வந்து என்னுடைய மனசு போல நீங்கள் எப்படியெல்லாம் சொல்றீங்களோ அதை போல நான் ஆட்சி செய்யறேன் அப்படின்னு சொல்லி பாண்டிய மன்னன் தன்னுடைய அரண்மனையை அடைஞ்சான். அடைஞ்சிட்டு அவனுக்கு ஒரு அழகான மகன் பிறக்கிறான். ஜெகநாத பாண்டியனை அவன் பிறந்தன்ன அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சுகபோகங்களையும் அனுபவிச்சுட்டு இறைவனுடைய திருவடி நிழலை அடைந்தான். வாத ஊரடிகள் அங்கிருந்து கிளம்பி ஒவ்வொரு பதியத்துக்கும் திருப்பதிக்கும் போய் எல்லா கோவிலையும் வணங்கி திருவண்ணாமலை போய் அப்படியே அங்கேயும் பதிகம் பாடி கடைசியாக சிதம்பரத்துக்கு போறாரு. தில்லையில இருக்கக்கூடிய மூவாயிரம் பேரும் இவரை வந்து வணங்கி அப்படியே கூப்பிடுறாங்க. அவருடைய கதையெல்லாம் கேட்டு வணங்குறாங்க. அங்க போய் அங்க பாக்குறாரு தில்லையம்பதியில, சுவாமி எத்தனை பேத்துக்காக ஆடிய கால்கள் இது அப்படின்னு வணங்கி உள்ள உருகுறாரு. அதாவது ஒருத்தரை பார்த்த உடனேயே அது எப்படி ஒரு காதலால கசிந்து கண்ணீர் மல்கி உருகுதோ அது போல உருகி வணங்கிட்டு அங்க இருக்கக்கூடிய காட்டிலேயே அவர் தெரிகிறார். அவருக்கு சாப்பாடே கிடையாது. சிவனுடைய வேதம், சிவனுடைய திருவைந்து மந்திரம் தான் அவருக்கு உணவு. காட்டுல அப்படியே அமைதியா போய் அங்க ஒரு தபோவனத்தை, காட்டுல இருக்கக்கூடிய தபோவனத்தை ஏற்படுத்தி அந்த முள்ளெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணி அங்கேயே உட்கார்ந்துட்டாராம். அங்க காட்டுல மிருகங்கள்லாம் வருமா, இவர் பக்கத்துல வந்து பார்த்துட்டு ஒண்ணுமே செய்யாதான், அப்படி நாக்கால நக்கிட்டு போயிருமா. மான்களெல்லாம் வருமா, எல்லாம் பக்கத்துல வந்து இவரை பார்த்துட்டு கருணையான முகத்தை பார்த்துட்டு அப்படியே போய் போயிருமா. அப்படி அங்கேயே அந்த வாத உரடிகள் இருக்கும் பொழுது அந்த பல சமணர்களும் புத்தர்களும் புத்த மதத்தை சேர்ந்தவங்களும் இவர் இவருடைய வாதத்துக்கு வர்றாங்க. அப்ப இவர் எனக்கு அதுல எல்லாம் ஈடுபாடு இல்லை. அவர் நினைக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், அன்னைக்கு எனக்கு குருநாதர் வடிவில வந்து எனக்கு நீங்க உபதேசம் செஞ்சீங்க, என்னை ஆட்கொள் கொண்டு அருளி எனக்கு கருணை புரிஞ்சிங்க, ஆனா எல்லாத்தையும் கூட்டிட்டு போகும்போது என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே, என்னை ஏன் சுவாமி விட்டுட்டு போனீங்க, நானும் உங்க கூட வந்திருப்பேன்ல, அப்ப நான் இன்னும் கர்ம வேணை செய்துட்டு இருக்கிறேனா, அதனால உங்களை என்னால அடைய முடியலையா, இந்த ஒரு வேதம் தான் அவர் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப நான்லாம் யாருக்கிட்டையும் வாதத்துக்கு வரல அப்படின்னு சொல்லி இந்த தில்லையில இருக்கக்கூடிய வேதியர்கள்ட்ட சொல்லவும் அவர்கள்லாம் சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்ப சிவபெருமான் சொல்றாரு, நான் கல்லால மரத்துக்கடியில இருந்து எப்படி அந்த குருந்த மரத்துக்கடியில இருந்து அந்த வாத உரடிகளை ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிட்டேன், மாணிக்க வாசகான்னு கூப்பிட்டேன், நீங்களும் போய் அப்படி கூப்பிடுங்க, அவர் சரின்னு வந்துருவாரு, ஒத்துக்குவாருன்றாங்க. உடனே எல்லாரும் சந்தோஷமா வந்தாரு. வந்துட்டு மாணிக்க வாசகரே அப்படின்னு அவர் திரும்பி பார்த்தாரு. இது எப்படி தெரியும்? அந்த சிவபெருமானுக்கும் இந்த மாணிக்க வாசகராகிய வாதவூர் அடிகளுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு விஷயத்த இவங்கெல்லாம் சொல்லவும் கடவுள் தான் சொல்லி அனுப்பிச்சிருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த சமணர்களோடையும் அந்த பௌத்த மதத்தை சேர்ந்தவங்களுடைய வாதிட்டு இவர் வென்றாரு. அங்க இருக்கக்கூடிய அரசனுடைய மகளான அந்த ஊமை பொண்ணுக்கும் அவர் பேச்சு கொடுக்கிறாரு. அந்த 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 பொண்ணுக்கு பேசும் திறனை கொடுத்து அந்த பொண் சொல்ல சொல்ல அதுக்கு பதிலெல்லாம் சொல்லி திருச்சாழல் அப்படின்ற ஒரு பாடலையும் அவர் எழுதுறாரு. அது கேள்வி பதில் போல அந்த திருச்சாழல் இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு அந்தணன் வர்றாரு. வந்து மாணிக்க வாசகர்கிட்ட வந்து, சுவாமி நீங்க இத்தனை நாள் எவ்வளவோ பாடல்களை எழுதுனீங்க, ஆனா நீங்க எதையுமே எழுதி வைக்கவே இல்லை, நீங்க சொல்லுங்க நான் எழுதிக்கிறேன் அப்படிங்கிறார். இவர் சொல்றாரு, அது நான் எழுதி என்னப்பா செய்ய போறேங்கிறாரு. இல்ல இல்ல, இந்த உலகத்துக்கு தெரியணும், நீங்க கண்டிப்பா நீங்க பாடுங்க, நான் எழுதிக்கிறேன்னு சொல்றாரு. அப்படி மாணிக்க வாசகராகிய வாத ஊரார் எழுதி சொல்ல சொல்ல இந்த அந்தணர் எழுதி முடிச்சாரு. எழுதி முடிச்சுட்டு சொல்றாரு, நீங்க எத்தனையோ பாடுனீங்க, உங்க வாயால நான் ஒன்னே ஒண்ணு கேட்கணும்னு ஆசைப்படுறேன். அது என்னன்னா, எனக்காக நீங்க திருக்கோவையார் பாடணும்னு சொல்லவும் அது ஒரு அகப்புற பாடல், அதையும் இந்த மாணிக்க வாசகராகிய வாத ஊரார் பாட அதையும் எழுதிக்கிறாரு. எழுதிட்டு அங்கிருந்து அப்படியே மறைந்தார். இவர் அதை எடுத்துக்கல, விட்டுட்டாரு. யாரோ வந்தாங்க, எழுதினாங்க, போயிட்டாங்க. அடுத்த நாள் தில்லையம்பதியை எல்லோரும் திறக்கிறாங்க. திறக்கும் பொழுது அந்த வாசல்ல அந்த ஓலைச்சுவடிகள்லாம் மாணிக்க வாசகர் எழுதி, நான் எழுதியது திருச்சிற்றம்பலம்னு கையெழுத்து முத்திரை எழுதி கையெழுத்து போட்டு முத்திரை பதிச்சிருக்கிறார். திருச்சிற்றம்பலமுடைய வேல் முத்திரை பதிச்சாங்க, அப்படியே இருக்குதாம். எல்லாரும் வேதியர்கள் எல்லோரும் ஊர் மக்கள் எல்லாம் போய் பாக்குறாங்க, அந்த ஓலைச்சுவடிகள் அங்கேயே இருக்குது. அப்பதான் தெரிஞ்சிருக்காங்க, சிவனே நேரடியாக வந்து இந்த வாத ஒரு அடிகள் இருக்கக்கூடிய பாடெல்லாம் எழுதியிருக்கிறாரு நினைச்சு மிக்க மகிழ்ச்சி அடைந்து மாணிக்க வாசகர்கிட்ட போய் சொல்லும் பொழுது மாணிக்க வாசகர் அளவிட அளவிட முடியாத மகிழ்ச்சியோடு ஓடி வர்றாரு. எம்பெருமானே என்னை ஆட்கொள்ளுங்க ஆட்கொள்ளுங்கன்னு சொல்லி கோவில போய் விழுந்து வணங்கவும் சிவபெருமான் தன்னுடைய நிழலிலே அவரை சேர்த்து கொண்டார். இப்படிதான் இந்த வாத ஒரு அடிகளுக்கு சிவபெருமான் அருள் புரிந்தார். பிட்டுக்காக மண் சுமந்து பெரம்படிப்பட்டாரு. இப்படி அன்பர்கள் யாரெல்லாம் நாம கேட்கிறோமோ அவர்களுக்காக நமக்காக அவர் சிவபெருமான் இறங்கி வருவாரு. நாமும் சிவனுடைய அருளை பெறுவோம். அடுத்த படலத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.